கவலையே இல்லைன்னு வச்சுக்கங்க ஒரு ஆளுக்கு எந்த கவலையாயிலும் ஏற்படுத்தி கொள்வதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம் அதுதான் மனிதனுடைய இயல்பு அதனால் கவலை இல்லாத ஆளே இல்லை ஆனால் இது தானா என்று பார்த்தா அவசியம் இல்லாதது அதோடு மட்டுமில்லை நம்ம உடலில் உள்ள சக்தியை அதிகமான வேகமாக வேகமாக வெளியேற்றிவிடக்கூடிய ஒரு எண்ணம் அதுதான் கவலை அவன் நாட்டில் நாட்டு பக்கத்தில் நீங்கள் பார்த்துப்பீங்க தண்ணி அரைக்கிறதுக்கு ஏற்றமான ஒன்று இருக்குது அது ஒரு நாலு தவளை தண்ணி தான் பிடிக்கும் ஆனால் சில இடங்களில் மாடு ரெண்டு மாடு வச்சு கவலைன்னு போடுவாங்க ஒரு பெரிய ஒரு பை மாதிரி செய்து துவலால் அதை கட்டி கணத்தில் விட்டு மேலே இழுத்து விடுறது அதுக்கு கவலைன்னு பேர் அப்ப ஏன் அதுக்கு கவலைன்னு வச்சாங்கன்னா உள்ள நீர் சீக்கிரமா வெளியேற்றிடும் அதாவது சக்தியை அதிவேகமாக வெளியேற்றி விடுவது அந்த கவலை தண்ணிய ஆனா அதே போல் சக்தியை வெளியேற்றி விடுவதனால மனிதனுக்கும் அத்தகைய ஆற்றலை கவலைன்னு வச்சாங்க அப்ப கவலை என்றது ஒரு மனிதனாண்டை புகுந்தால் அவனாண்டை இருக்கக்கூடிய ஆற்றலை அவ்வளோ வேகமாக வெளியேற்றி விட்டுடும் ஒன்றுமில்லாத ஆளாக ஆக்கிடும் அதனால் கவலை என்பது மனிதனுக்கு ஒவ்வாதது அப்படி இருக்கிற போது கவலை என்றது என்ன என தெரிந்து கொண்டா இறைவனுடைய கருணையோ அல்லது ஆட்சியோ தெரியாத மனிதனுக்கு கவலை வரும் ஏன்னா எந்த ஒரு பொருள் ஒரு ஜீவன் உற்பத்தியானாலும் அந்த ஜீவனுக்கு வேண்டி எல்லாமே முதலே பழைக்கப்பட்டது இறைநிலையால் உருவாக்கி விட்ட பிறகு தான் ஒரு ஜீவன் பிறக்கிறது ஒரு இன்னும் கூட ஒரு உதாரணம் இந்த உலகில் மக் மனிதனாலாம் குடும்பம் என்ற முறையில் தான் வாழ்க்கை நடத்துகிறோம் அந்த குடும்பத்துக்கு ஆண் பெண் உறவு அவசியம் கணவன் மனைவி என்ற உறவு அவசியம் அப்போது ஒரு பையன் மகன் என்ன பண்ணுறான் இருபது வயசு ஆன பிறகு கல்யாணம் செய்திருக்கணுன்ற ஒரு எண்ணம் உண்டாகுது இருபது வயசுக்கு மேலே பெண் உற்பத்தி ஆனால் முடியுமா இவனுக்கு இருபது வயசு உண்டாகிற போது அவனுக்கு பெண்ணு தேவைன்னுட்டு எண்ணம் உண்டாகும் என்றது பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு முன்னதாக ஒரு பெண்ணை உற்பத்தி செய்கிறது இயற்கை அப்போ இவன் என்ற போது அந்த பெண்ணு தயாராக இருக்குது இதுதான் இறைநிலையினுடைய ஆற்றல் சாதாரணமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஒரு கதவை திறந்தான்னா இறைவன் சாத்திட்டான்னா இன்னொரு கதவை திறப்பான்னு சொல்கிறாங்க அது கூட சரியாக இல்லை ஒரு கதவை திறந்து வச்சுட்டு தான் இருக்கிற கதவை சாத்துவான் இறைவன் எப்பொழுதுமே மூடி வச்சுட்டே இருக்காது அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் உள்ளது அதுதான் இயற்கை இறைவனுடைய ஆட்சி அதை உணர்ந்து கொண்டால் நாம் சாப்பிட்ற சாப்பாடு உள்ள போட்டோம் அது ஏழு தாதுக்களாக மாறுகிறது ரச ரத்த மாமிசம் மேதை அஸ்தி மஜ்ஜை சுக்கிலம் என்று ஏழு தாதுக்களாக மாறி இந்த உடலை போஷிக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும் யார் செய்யறது இதெல்லாம் இவனுக்கு தெரியாத அப்பா அம்மா செய்கிறாங்களா இல்லை வரி வாங்கிற அரசாங்கம் செய்தா இல்லை அப்போ யார் செய்யிறது எல்லாம் வல்ல இறைநிலை ஒவ்வொரு ஜீவனுக்கும் உள்ளாக உயிருக்குயிராக அதுவே இருப்பதனால அதுதான் இந்த வேலையெல்லாம் செய்து ஒழுங்காக செய்து முடியும் அதை தெரிந்து கொண்டால் நாம் என்ன செய்யணும்னா எவ்வளவு உணவு சாட்டாக இந்த ஏழு தாதுக்களாக மாறும் ஒரு பவுண்ட் அளவுக்கு உணவு சாப்பிட்டா சரியா மாறும் அந்த அளவு சாப்பிட்டோம்னு வச்சுங்க இயற்கையை மதிக்கிறோம் அந்த மதிப்போட செய்கிற போது உணர்ந்து செய்கிற போது அது இறை வழியே வாழக்கூடிய வாழ்வு இறை வழிபாடு என்று சொல்றோம் இறை வழிபாடு என்றால் இறைவனுடைய ஆட்சி உலகத்தில் ஒவ்வொரு பொருளையும் எவ்வாறு நடந்து வருகிறது இயற்கை நீதி என்ன அந்த நீதியை உணர்ந்து அதுக்கு முரண்படாத நானும் வாழணும் என்ற ஒரு வழியே பின்பற்றி இறை வழியே பின்பற்றி வாழக்கூடியதான் இறை வழிபாடு அது மனித வாழ்க்கையில் இன்று தப்பாக புரிந்து கொண்டு இறை வழிபாடு என்றது வேறு எதுவோ நினைக்கிறாங்க இருக்கட்டும் அத்தகைய இறை வழிபாடு சரியாக நடந்து வந்தால் இறை உணர்வு மனிதனுக்கு இருக்குமேயானால் எனக்கு எந்த காலத்துலேயும் குறைவு வரும்னுட்டு எண்ணமாட்டான் குறைவும் வராது இந்த உண்மை ஏற்பாடு பிரபஞ்சத்தினுடைய உண்மை ஏற்பாடு இறைவனுடைய ஏற்பாடு தெரியாத போது எனக்கு நாளைக்கு என்ன ஆகுமோ எனக்கு என்ன ஆகுமோ என் குழந்தைக்கு என்ன ஆகுமோ வீடு என்ன ஆகுமோ வா வருமானம் ஆகுமோன்ட்டு இப்படி எதிர்காலத்தை பற்றி ஒரு மாற்று வகையில் நம்பிக்கை இல்லாத வீழ்ச்சி வழியே நினைக்கிறான்னு வச்சுங்க ஐயோ அப்படியானால் நான் என்ன பண்ணுறது கவலை இது தேவைதானா எல்லா பொருளும் இருக்குது எல்லா செயலும் நடந்துட்டு வருது ஐயோ அப்படியானால் என்ன பண்ணுறது ஒன்று கற்பனை பண்ணுறா பாருங்க அந்த கற்பனையில் நாம் எந்த கவலையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கடன் ஒருத்தனை கொடுத்துடுறோம் அவன் கொடுக்குறதுக்கு தயாராக தான் இருக்கான் ஐயோ அவன் கொடுக்க போனான்னா என்ன பண்ணுறது அனு நினச்சா கவலை வந்துடுது அப்போ கற்பனை வலை அதுதான் கவலை கா கூட்டல் வலை கற்பனை வலை கவலை யார் எந்த கவலைப்பட்டாலும் எதிர்பார்க்கிறது ஏமாறுவது இதுக்கு மத்தியில தான் இருக்கும் நாம் எதிர்பார்க்கறதெல்லாம் சரியா எதிர்பார்க்கறது இல்லை தவறாக எதிர்பார்க்கிறோம் அதாவது நாம் வேலையை சரியாக செய்து கொண்டு அதுல இருந்து வருவாய் வருவான்னு எண்ணினால் அது வரும் வேலையே ஒரு பையன் இருக்கான் பாடம் படிக்கிறான் மார்க் வாங்குறான் அது இல்லாதே பாடமே படிக்காத எனக்கு மார்க் வரும் வரணும்னு நினைக்கிறான்னு வச்சுங்க எப்படி வரும் வராது அங்கே வரலை இவன் ஆனாலும் எனக்கு பாஸ் மார்க் வரணும்னே நினைக்கிறான் இவன் வேலை செய்யல படிக்கலை அவன் பாஸ் மார்க் வரணும்னு நினைக்கிறான் இந்த இடத்துல எதிர்பார்க்கிறது வேற நடக்கிறது வேற இதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வீழ்ச்சி இருக்குது அதில் தான் கவலை வருது இப்படி ஒவ்வொருத்தரை பற்றியும் நாம் ஒவ்வொருத்தரும் நமக்கு வேண்டியவங்க சூழ்ந்தவங்க அவங்களை பற்றி நாம் ஒன்று எண்ணிக்கிட்டு இருக்கோம் அவங்க இதைத்தான் செய்யணும் என்றோ அல்லது என்னென்னது செய்யக்கூடாது என்றோ நினைக்கிறோம் ஆனா அவரவர்களுக்கு அறிவு இருக்கிறது தேவை இருக்கிறது உணவு இருக்கிறது காலம் வர்றபோது ஒவ்வொரு எண்ணங்கள் வருது அதை செய்யணும்னு நினைப்பாங்க செய்கிறாங்க அவர்கள் செய்யறது இவர் எதிர்பார்க்கலை அவன் செய்யக்கூடாது என்று எண்ணிட்டு இருக்காரு அவங்க செய்யறாங்க இதை ஏற்றுக்கொள்ள முடியாத கவலை தான் அப்போ எதிர்பார்ப்பதுக்கும் நடப்பதற்கும் இடையே உள்ள வித்தியாசம் கவலையாக மாறுகிறது இது அவசியம் தானான்னு பார்த்தா இல்லை இது கற்பனை தான் இந்த கற்பனையிலேயே வாழ்ந்து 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 பழகிட்டு இருக்கிறதுனால எப்பொழுதும் கவலை தானாக இப்ப கவலை என்றது இல்லைன்னு வச்சிங்க எந்த குறையும் இல்லை மனிதனுக்கு இது இப்போ இன்னைக்கு இவ்வளோ வளமாக இருக்கிறனே திடீர்னு இப்படியும் நிற்குமா இது ஐயோ திடீர்னு ஒரு ஏழ்மை வந்துட்டா ஒரு நஷ்டம் வந்ததுன்னா என்ன என்ன பண்றதுனா கவலை தான் அப்படி மாற்று எண்ணங்கள் இல்லாம நம்பிக்கையோட இருக்கணும் சொன்னா இறை ஆற்றலை உணரணும் உணர்ந்து நான் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு தகுந்த விளைவு வரும் எந்த விளைவு வேண்டுமோ அதை அறிந்து அதற்கு தகுந்தவாறு நான் செயல் செய்யணும் செய்து பெறுவேன் என்ற திட்டங்களை கொண்டு வந்துட்டான் அனுமதிச்சிங்க வாழ்க்கையில் யாருக்கும் ஏமாற்றமே இருக்காது செயல் செய்தால் அந்த செயலுக்கு தகுந்த விளைவு கட்டாயம் வரும் அது இறை நீதி சமுதாயத்திலையும் அக்செப்டட் நீதி அதனால் நான் செயல் செய்து அதன் பெறுவேன் என்ற எண்ணம் ஒரு படி முன்னேற்றம் கவலையை விட்டு வெளியேறது அப்படி இறை உணர்வு வேணும் நாம் செயல் செய்துத்தான் முன்னேற வேணும் என்ற எண்ணமும் வேண்டும் இந்த இரண்டு வந்து நான் இறை உணர்வில் தான் அந்த செயல் செய்தால்தான் பலன் வரும் செயலுக்கு தகுந்த பலன் வரும் என்றதுதான் தான் அற உணர்வு இந்த இறையுணர்வு வந்தால் தான் அறவுணர்வு வரும் ஆகையினால இந்த இரண்டையும் நாம் தெரிந்து கொண்டு இறை உணர்வு பெற்று அரைநறியிலே வாழ முற்பட்டால் அது கவலைக்கு இடமே இல்லை